நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்கிறாரு, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். எதை பற்றி அப்படின்னா உன் பேரை பெருமைப்படுத்துவேன். இது கொஞ்சம் ஸ்டடி மாதிரி இருக்கும், ஆனால் கவனிங்க. ஆண்டவர் திருப்பி சொல்கிறார் ஆபிரகாம் பார்த்து, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ரெண்டு, அதுக்கப்புறம் அடுத்து வேற ஒன்றுக்கு போயிடலாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை, அது வேற மாதிரி போயிடுறாரு. இங்கே ஆபிரகாமுக்கு டைரக்டாக உன்னை ஆசீர்வதிப்பேன்னு எதை பற்றி சொல்கிறாருன்னா, உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அப்போ இந்த ஆசீர்வாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் எதை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படிங்கிறார். கவனிச்சிட்டே வாங்க. இப்போது இந்த பேரை பெருமைப்படுத்துவேன்னு நம்ம எல்லாருடைய மைண்ட்லேயும் என்ன வந்துடுதுன்னா, இந்த உலகத்தில் ஆண்டவர் பேரை என்ன செய்ய போகிறாரு, பயங்கரமாக பெருமைப்படுத்த போகிறாரு, உயர்த்த போகிறாரு அப்படின்னு சொல்லி நாம் அதை ஒரு வாக்குத்தத்தமாக வச்சுக்கிட்டு அதையுமே நம்ம எடுத்துகிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறோம். உண்மையிலேயே இந்த இடத்துல உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லும் பொழுது ஆபிரகாமுடைய பெயர் என்ன? ஆபிரகாமுடைய பெயர் என்ன? ஆபிராம். ஆபிரகாம் இல்லை, அவன் பேர் ஆபிராம். ஆபிரகாம் அப்படின்னு பேர் எங்கே மாறுதுன்னா பதினேழாம் அதிகாரத்தில் தான் ஆபிரகாம் என்று மாறுகிறது. சரி, டைரக்டாக வரேன் லிட்ரலாக. உன் பேரை பெருமைப்படுத்துவேன் ஆண்டவர் சொல்லும் போது அவன் பேர் என்ன? ஆபிராம் என்கிற பெயர் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கா இன்னைக்கு? இன்னைக்கு உலகம் முழுதும் ஆபிராம் இருக்கா, ஆபிரகாம் இருக்குதா? ஆபிரகாம் தான் இருக்கு, ஆபிராம்ங்கிற பேரே இல்லை. அப்படி யாராவது வச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்போ உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு கர்த்தர் சொன்னது ஆபிராமா ஆபிரகாம? உடனே நீங்கள் சொல்லலாம், ஆபிராம்னா என்ன ஆபிரகாம்னா என்ன, ரெண்டும் ஒரே ஆளைத்தானே குறிக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்புறம் ஞானஸ்தானத்துக்கு அப்புறம் பேர் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஏன் அப்புறம் அந்த பேரை மாற்றணும்? அப்போ அந்த பேரையே வச்சுக்கலாம்ல. அந்த பேர் வேணாம், எனக்கு இந்த பேரை மாற்றணும், இந்த பேர் ஆசீர்வாதமாக வரணுன்றதுனால தான் நம்ம இந்த பேரை வச்சுக்கிறோம், அந்த பேர் மாதிரி நான் வரணும் அப்படின்னு. ஆபிராம்னா மேலான தகப்பன், ஆபிரகாம்னா ஜாதிகளின் தகப்பன். ரெண்டு பேருக்குமே வித்தியாசம் இருக்குது, ரெண்டும் வெவ்வேறு காரியங்களை குறிக்குது. கர்த்தர் தான் மாத்துறார் அந்த இடத்துல பேரை, ஆபிராம ஆபிரகாம் அப்படின்னு மாத்துறார். அப்படியானால் ஆபிராம் என்கிற பெயர் உயர்த்தப்பட்டிருக்கா அப்படின்னா எங்கேயுமே இல்லை, ஒரு இடத்துலையுமே நமக்கு தெரிஞ்சு இல்லை ஆபிராம்ன்ற உயர்த்த. சரி, இல்லை, ஒரு வாதத்துக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா நீங்கள் சொல்லாதீங்க, ஆபிராம்னா ஆபிரகாம்லாம் ரெண்டும் ஒன்று தான், கர்த்தர் அவனை தான் பெ- பெருமைப்படுத்துறாரு, அவன் பேர் தான். சரி, அப்படியே வச்சுக்கோங்க. ஆபிரகாம் என்கிற பெயர் வேதாகமத்தில் ஆபிரகாமுக்கு பிறகு யாருக்கு வைக்கப்பட்டது? ஆபிரகாம் என்கிற பெயர், அது ஆபிராமே இருக்கட்டும் ஆபிரகாமாவே இருக்கட்டும், அந்த பெயர் வேதாகமத்தில் ஆபிரகாமுக்கு பிறகு யாருக்கு வைக்கப்பட்டது?
ரெண்டாயிரம் வருஷமாக நமக்கு தெரிஞ்சு இயேசு வர வரைக்கும் அந்த பைபிளில் வேறு யாருக்குமே இல்லை, ஒருத்தர் கூட வைக்கப்படலை இல்லையா? நம்ம ஊரில் பேரை பெருமைப்படுத்துறதுனா என்ன? நமக்கு தெரிஞ்சு நம்ம அப்பா பேரை நம்ம பிள்ளைகளுக்கு வைப்போம், நம்ம அம்மா பேரை பிள்ளைகளுக்கு வைப்போம். இதானே நமக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா பேர் வைக்கணும், எங்கள் அம்மா பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது வந்து எதுன்னு கேட்டால் நம்ம அப்பா பேரை நம்ம பெருமைப்படுத்துறது. நம்ம அப்பா பேர் என்றைக்கும் நிற்கணும், நம்ம அம்மா பேர் என்றைக்கும் நிற்கணும் அப்படின்னு பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ அதை நாம் வைக்கிறோம். தொடர்ச்சியாக அவர் பேர் இருக்கணுங்கிறது தான் நம்முடைய எண்ணம். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், அந்த பேரை வைக்கிறோம். ஆனால் ஆபிரகாமுடைய பெயர் அதற்கு பிறகு ஈசாக்குடைய ரெண்டு பசங்களுக்கு வைக்கப்பட்டதா? இல்லை. ஈசாக்குடைய ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, ஏசா யாக்கோபு. இவங்களுக்கு நிறைய பசங்க இருக்கிறாங்க. இன்னும் நம்முடைய வரிசையில் சொன்னால் யாக்கோபுக்கு பன்னெண்டு பசங்க. ஒருத்தனுக்கு கூட தாத்தா பேர் கிடையாது. ஒருத்தர் கூட என்ன கிடையாது, தாத்தா பேரே கிடையாது. அப்புறம் இந்த கோத்திரத்துக்குள்ள வராங்க, எழுபது பேர் போறாங்க எகிப்துக்கு, அங்கேயும் வைக்கப்படவே இல்லை. சரி, யோசேப்புக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, எப்ராஹிம் மனசே, அவங்களுக்கும் ஆபிரகாம் பெயர் வைக்கப்படவே இல்லை. அப்படியானால் ஏன் அந்த பேர் அதுக்கு பிறகு வைக்கப்படவில்லை? நம்ம பொதுவாக என்ன செய்வோம், நம்ம தாத்தா பேரையோ அல்லது வந்து பாட்டி பேரையோ அல்லது சொந்தக்காரங்க பேரையோ நம்ம வைக்கிறத பெருமையாக நினைக்கிறோம்ல. அப்படி வச்சாதான் பேர் பெருமை. அப்போ பேர் பெருமைப்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னீங்கன்னா ஆபிரகாம் பேர் அதற்கு பிறகு யாருக்குமே என்ன செய்யப்படலை, வைக்கப்படவே இல்லை. சரி, இன்னொரு ஆங்கிளில் பாருங்களேன். இப்போ ஆபிரகாமுடைய பெயர் இப்போ நாம் இப்போ சொல்லிக்கலாம், இப்படி சொல்கிறோம், புறஜாதியாருக்குள்ளே வந்துருச்சு, புறஜாதியார் எத்தனை பேர் ஆபிரகாம் பேரை வைக்கிறோம், எல்லாருமே எங்கெங்கேயோ இருக்கிறவங்களும் ஆபிரகாம் பேர் வைக்கிறோமே. சரி, அந்த பேர் மட்டும்தான் வைக்கிறோமா? உலக பிரகாரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவனை அறியாதவங்களுடைய பெயரை கூட நம்ம என்ன செய்கிறோம், வைக்கிறோம். எத்தனையோ பேருடைய இப்போ சினிமா நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேரோட அவங்க நடிகர் பேரை சேர்த்துக்கிறாங்க. அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் தலைவர் பேரை சேர்த்துக்கிறாங்க, தான் பிள்ளைகளுக்கு வைக்கிறாங்க. அடுத்தடுத்து போகுது. சம்மந்தமே இல்லாத அலெக்சாண்டர் பேர்லாம் இன்னும் எத்தனை பேர் வச்சிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் அலெக்சாண்டர்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இவங்களாம் கிரேக்க தேசத்தினுடைய ராஜா, அவர் பேர் ஏன் இவங்க வச்சிருக்கிறாங்க? எத்தனையோ பேரோட பேரை நம்ம இன்றைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே. அப்போ அவங்க பேரெல்லாம் பெருமைப்படுத்தப்படவில்லையா? அப்போ அவங்க பேரும் பெருமையாக தான் ஆயிடுச்சு, அப்படி எடுத்துக்கலாமா? அப்படின்னா இந்த இடத்தில் சொல்லப்படக்கூடிய எதுவுமே, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய எதுவுமே உலக பிரகாரமான பெயரை குறித்து சொல்லப்படவே இல்லை. உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லும்பொழுது கர்த்தர் சொல்லக்கூடியது இந்த பூமியில உங்க பேரை உயர்த்துவேன் அப்படின்னு அங்கே சொல்லலை, உன் பேரை பெருமைப்படுத்துவேன் தான் சொன்னார். பூமியில் பெருமைப்படுத்துவேன், ஜனங்களுக்கு முன்பாக பெருமை, அது அல்ல. பல நேரங்களில் எத்தனையோ மிஷினரிகள் பேர் நமக்கு தெரியாமையே போயிடுச்சு. கர்த்தருக்காக வல்லமையாக யூஸ் பண்ணப்பட்டு காடுகளுக்குள்ளே போய் அங்கே சாகடிக்கப்பட்டு மிருகங்களுக்கு இரையான எத்தனையோ மிஷினரிகள். இப்போ நீங்கள் இப்படியே எடுத்துக்கோங்க, பைபிளில் உள்ள அப்போஸ்தலர்கள் வரைக்கும் பேர் நமக்கு தெரியுது இல்லை. அடுத்த ரெண்டாயிரம் வருஷமாக மரித்து போன ரத்த சாட்சிகள் பேர் நமக்கு தெரியுமா? ருமேனியாவில், போலாந்தில், ரஷ்யாவில் எத்தனையோ ரத்த சாட்சிகள் கர்த்தருக்காக மரித்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்று ரெண்டு பேர் நமக்கு தெரியும். இப்போ ரிச்சர்டு உம்ரான் ஐயா பேர் நமக்கு தெரியுது, வன்னியா பேர் நமக்கு தெரியுது, இப்போ நம்ம காலத்தில் ஸ்டெயின்ஸ் ஐயா பேர் நமக்கு தெரியுது. அப்படின்னா மற்றவங்க எல்லாரும் இவங்களோட குறைவானவர்கள்னு அர்த்தமா? கேட்குறது புரியுதா? இப்போ பவுல் கூட இருந்தால் ஒரு நாலஞ்சு பேர் நமக்கு தெரியுது. தீத்து தெரியுது, திமோத்தியு தெரியுது, அகிலா பிரிஸ்கில்லா தெரியுது, அப்பல்லோ தெரியுது. அப்போ அவங்க கூட இருந்த மற்றவங்க எல்லாருமே எத்தனையோ சீஷர்கள் இருந்தாங்கன்னு பைபிள் சொல்லுது. அப்படின்னு கணக்கு பார்த்தா ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் பைபிள்லேயே இருக்கும். இவ்வளோ பேர் தான் பெருமைப்படுத்தப்பட்ட பேரானா இல்லை. அப்படின்னா பெருமைப்படுத்துவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் கர்த்தர் சொல்றது எதில் இருக்கு? உலக பிரகாரமாக உள்ள காரியங்களில் இருக்கிறதா? போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்ன பண்ணாங்க, ஆல் ஓவர் the வேர்ல்டுலேருந்து best cricket team, அது ஒரு இமேஜினேஷன், பெஸ்ட்டு கிரிக்கெட் டீம், உலகத்தில் இருக்கிற பெஸ்ட்டு பழைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு இமேஜினேஷன் டீம் ரெடி பண்ணுறாங்க. ஒரு பெஸ்ட்டு டீம்னா அதில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு எடுத்தால் அந்த பேட்ஸ்மேனுடைய பேர் அதில் இல்லை. நான் சொல்கிறது இந்தியாவுடைய பேட்ஸ்மேன் அன்னைக்கு உலகத்தில் நம்பர் ஒன் அவர். இந்தியாவில் நம்பர் ஒன் இல்லை, உலகத்தில் நம்பர் ஒன். அன்னைக்கு அவரை பற்றி சொல்லும் போது அவரை மாதிரி வரணும், அதை மாதிரி வரணும், அவரை மாதிரி பேர் வச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவரை மாதிரி வரணும்னு நினச்சவங்க இருக்கிறாங்க, அவரை தேடி இந்தியாவுக்கு வந்து பார்த்தவங்களாம் இருக்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து சொல்லுவாங்க இவரை பார்க்கறதுக்குனே வந்தாங்க அப்படிம்பாங்க. இன்னைக்கு உள்ள ஒரு கனவு டீம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, கனவு அணி அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணும்போது அந்த டீமில் அவர் பேர் இல்லை செய்யலை, இல்லை, மறக்கப்பட்டு போய்விட்டார், அவ்வளோதான், செலக்ட் இல்லை. அதனால் அவர் நல்ல பிளேயர் இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை. ஆனால் அவர் காலத்தில் அவர் பெயர் என்ன செய்யப்பட்டிருந்தது? பெருமைப்படுத்தப்பட்டிருந்தது, உயர்த்தப்பட்டிருந்தது. அப்போ உண்மையிலேயே பேரை பெருமைப்படுத்துதல் என்றால் எதை குறிக்கிறது? எந்த ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார்? இது ஆபிரகாமை குறித்தா அல்லது உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை குறித்தா? அதை குறித்து வேதம் சொல்லுகிறதா அப்படின்னு சொன்னா அதை பற்றி அல்ல. ஆபிரகாமின் முதலாவது ஆசீர்வாதத்தை பார்க்கிறோம். எந்த பேரை பெருமைப்படுத்துவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேங்கிறதுக்கு ஆண்டவர் சொன்னது எதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கிப் போடாமல், என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன்.
இப்போ உங்க பேரு இந்த பூமிக்குள்ள எவ்வளவு இடத்தில் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கட்டும், இந்த டோட்டல் பூமிக்கே உங்க பேரே வைக்கப்படட்டும், ஆனால் இந்த பெயர் ஒரு நாள் மறக்கப்பட்டு போகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது அழிகிற பூமி என்று வேதம் சொல்லுது. பழைய வானமும் பழைய பூமியும் ஒழிந்து போயிற்று, புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாயிற்று. அப்ப இந்த பூமிக்குள்ள இருக்கக்கூடிய எந்த பேரா இருந்தாலும் அந்த பேர் அழிஞ்சு போயிடும். இதுல இருக்கிற எல்லா பேரும் க்ளோஸ்.
Whatever it is, Noah காலத்தில் அன்னைக்கு பேர் பெற்றவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? நோவா காலத்தில் பேர் பெற்றவன் உலக பிரகாரமாக நான் சொல்கிறேன். ஏன்னா நோவா காலம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வருஷம் மிகப்பெரிய ஜெயின்ஸ் வாழ்ந்த காலம். அன்னைக்கு அவனுங்க கட்டினதான எத்தனையோ கட்டடங்கள் இன்றைக்கும் இடிக்கப்படாமல் அகழ்வாராய்ச்சியில் பெரிய பெரிய ஊராக இருக்க. அப்படியாப்பட்டதான ஜெயின்ஸ் பேர் இன்னைக்கு என்ன செய்யல? இல்லை. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நேபுகாத்நேச்சார்னு எத்தனை பேர் பேர் வைக்கிறோம்? நான் கட்டிய மகாபாபிலோன் உலகத்திலேயே மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினவர் இல்லை. ஆனால் இந்த உலக பிரகாரமான பேரை குறித்து வேதம் சொல்லுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. எந்த யார் யாரையுமே சொல்லலை. நான் சொல்றது ஸ்பிரிச்சுவல் பர்சன், எந்த பர்சன், இந்த பூமிக்குரியதான சிலருக்கெல்லாம் பாருங்க, அந்த வீடை கட்டிட்டு வாசல்ல போர்டில் அவங்க பேரை வைக்கிறதுல அப்படி ஒரு பெருமை இருக்கும். இந்த கருப்பு கலரில் சதுரமாக குட்டியாக தான் வச்சுருப்பாங்க, ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி தான் இருக்கும். அதுலேயுமே உத்து பார்த்தா தான் அந்த பேரே தெரியும், நைட்டில் பார்த்தா தெரியாது. ஏன்னா அவங்களே ஒரு கருப்பு கலர் கலர் இந்த பளிங்கு மாதிரி ஒரு கல்லில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அதை கர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. சிலர் வெள்ளை பெயிண்டில் எழுதியிருப்பாங்க, சிலர் கோல்டன் பெயிண்டில் எழுதியிருப்பாங்க. அதுவும் மழையில் போக போக உதிர்ந்துடும். அந்த பேர் இருக்கும், நீங்கள் உத்து போய் பார்த்தா தான் தெரியும் சில நேரத்தில். அதுக்கே நமக்கு எவ்வளோ பெருமை, இவ்வளவு தூரம் பெருமையாக இருக்குது. ஆனால் இந்த பேர் அத்தனையும் ஒரு நாள் மறக்கப்பட்டு போகும், இல்லாமல் போகும், ஒளிந்து போகும். ஆனால் ஒரு இடத்தில் நம் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்த போகிறார். எங்க தெரியுமா? பிதாவுக்கு முன்பாக, தூதருக்கு முன்பாக. இப்போ இந்த பூமின்னு சும்மா எடுத்துக்கோங்க, உள்ள அளவு பூமி எடுத்துக்கோங்க. இந்த டோட்டல் காஸ்மோஸில், அதாவது மிகப்பெரியதான இந்த பிரம்மாண்டமான படைப்பில் பூமி வந்து ஒரு பட்டாணி அளவு தான் இருக்குது. சூரியன், சந்திரன், அதை விட பெரிய கிரகங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த பூமி எப்படி இருக்குது? பட்டாணி அளவு தான் இருக்குது, சின்ன பட்டாணி அளவு தான் இருக்குது. அந்த பட்டாணியில் நாம் ஆசியா தேசத்துக்குள்ள இந்தியான்னு ஒரு மூலையில், தமிழ்நாட்டில், அதுவும் சென்னைன்னு ஒரு மூலையில், அதுவும் மயிலாப்பூர் கார்னரில், அதில் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே ஒரு ரூமுக்குள்ளே யோசித்து பாருங்கள், கணக்குக்கே வரமாட்டோம் இல்லையா? இதை ஒரே வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லிட்டான், நீர் ஸ்தாபித்த சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும் பொழுது நீர் என்னை நினைப்பதற்கும் விசாரிப்பதற்கும் நான் எம்மாத்திரம். அங்கிருந்து பார்த்தா பூமி தெரியலையாமா. இப்போ சில நேரத்தில் இந்த நிலாவுக்கெல்லாம் போயிடறாங்க, அங்கேருந்து பார்த்தா பூமி தெரியும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் தாண்டி போயிட்டீங்கன்னா பூமியே தெரியாது. சின்ன பாயிண்ட், ஒரு குட்டி பட்டாணி அவ்வளோதான் இருக்குது. அந்த பட்டாணியில் ஏதோ ஒரு மூலையில் இப்படின்ற இடத்துல நாம் இருக்கோம். கம்பேர் பண்ணால் அதில் நம்ம பேரை எழுதி வச்சுக்கிட்டு இதுக்கு நமக்கு இவ்வளவு பெரிய சந்தோஷம் வரும் என்று நீங்கள் நினைப்பீர்களானால், இது எல்லாத்தையும் உண்டாக்கின தேவனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் பரலோகம். அங்கிருந்து அவர் பார்க்கிறாரு, வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. அங்க உட்கார்ந்திருக்காரு. அந்த பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக அங்கே தூதர்கள் இருக்கிறாங்க. இப்போ மனுஷங்களை எடுத்துக்கோங்க, மிஞ்சி போச்சுன்னா எத்தனை பேர் இருக்கிறோம்? எட்நூறு கோடி பேர் இருக்கிறோம். இன்னைக்கு பூமியில் எட்நூறு கோடி பேர் தான் இருக்கிறோம் இன்னைக்கு கணக்குக்குன்னு வச்சுக்கோங்களேன். பைபிள் சொல்லுது அவனவனுக்குரிய தூதர்கள் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு பேராவது இருக்கணும். ஏன்னா ப்ளூரல்ல இருக்கு மினிமம். அப்படின்னா குறைஞ்சபட்சம் தூதர்கள் மனுஷருக்கு உரியவர்கள் மட்டும் ஒரு ஆயிரத்தி அறுநூறு கோடி பேர் மேலே இருக்கான். டெய்லி பிதாவை தரிசிக்கிறார்கள் இருக்குல்ல, எட்நூறு கோடி பேருடைய தூதர்கள். அவங்களுடைய, நான் சொல்கிறது ரெண்டு பேருக்கு மேலே, அது எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நமக்கு சொல்லியாது. ஒருவன் ஆயிரமும் ரெண்டு பேர் பதினாயிரம் பேர் வெட்டுவாங்கன்னு இருக்கேன். ரெண்டு பேர் நீங்கள் மினிமம் கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு கோடி தூதர்கள் மினிமம் இருக்காங்க. இது பத்தாதுக்கு ஆராதிக்கிறவங்க இருக்கிறாங்க, தேவனை ஆராதிக்கிறவங்க இருக்கிறாங்க, வாரியர்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி நமக்கு அங்கே ஒர்ஷிப்பர்ஸ் இருக்கு, ஒர்ஷிப்பர்ஸ், வாரியர்ஸ், மெசஞ்சர்ஸ், கோடான கோடி தூதர்கள் இருக்கிறாங்க. எத்தனை கோடின்னு நமக்கு தெரியாது. அவங்க அத்தனை பேரும் மனுஷனோட கம்பேர் பண்ண எங்கேயோ இருக்காங்க, எவ்வளோ பெருசாக இருக்காங்க. அப்படி ஒரு ஜைஜாண்டிக்கான உலகம். அந்த உலகத்தில் அந்த வசனம் சொல்லுது, வெளிப்படுத்தல் மூணு அஞ்சு,
ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கிப் போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன்.
அவன் நாமத்தை அறிக்கை. இப்போ யோசித்து பாருங்க, பிதா முன்பாகவும் தூதர் முன்பாகவும் அப்படின்னா சாதாரணமாக இருக்கு படிக்கிறதுக்கு. இப்போ பார்லிமெண்ட்ல பிரதமர் பேசுகிறார், சட்டசபையில் முதலமைச்சர் பேசுகிறாரு, ஐநா சபையில் செக்ரட்டரி பேசுகிறாரு. அந்த உரை நிகழ்த்தும் போது பாருங்க, டோட்டல் அந்த அந்த சபை வந்து சைலண்ட்டாக இருக்கும். Pin drop silent, pin drop silent. இப்போ ஒரு அசம்ஷன் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இந்த மெசேஜுக்கு அது தேவைப்படுது. Pin drop silent. இப்போது பிசாசு வந்து நிற்கிறான். பிசாசு வந்து நின்ன உடனே இப்போ ஆண்டவர் பேசுகிறார், சர்வ வல்லமை உள்ள தேவன் பேசுகிறார். பேசும்போது கேட்குறாரு, எங்கிருந்து வர அப்படின்னு. உடனே அவன் சொல்கிறான், பூமி எங்கும் சுற்றி திரிந்து வருகிறேன். அடுத்த கேள்வி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கண் வைத்தாயோ? விசாரிக்கிறார், எங்கேருந்து வர? பூமியிலேருந்து வரேன். நம்ம ஆள் ஒருத்தன் இருக்கான், உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான், அவனை மாதிரி நல்லவன் ஒருத்தன் கூட இல்லை. யோபு இருக்கானே, பாத்தியா அவனை? அவன் சொல்கிறான், சும்மா நீங்கள் நல்லவன்லாம் சொல்லாதீங்க, அவன் நீங்கள் எவ்வளோ அவனை பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க. இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்கல்ல, டோட்டல் பரலோகமும் யாரை பார்க்கும்? தேவனை பார்க்கும். அப்படியே அப்படியே பின்றாப்பா பரலோகமே அந்த யோபுன்னு பேரை சொன்ன உடனே தூதர்கள், நான் ஒரு இமேஜினேஷனுக்கு சொல்கிறேன், அப்படியே அத்தனை பேர் அப்படி கீழே பார்ப்பான் பூமியை. யாரா அந்த யோபு? ஆண்டவரே அவன் பேரை கேட்குறாரு, விசாரிக்கிறாரு. இவன் வந்து சொல்லலை, அவர் விசாரிக்கிறாரு. இப்போ போன்ட்டாரு, போயாச்சு. ஃபஸ்ட்டு ரவுண்டு சக்ஸஸ், யோபு ஜெயிச்சிட்டாரு ஃபஸ்ட் ரவுண்டில். திருப்பி வரான். திருப்பி வந்த உடனே திருப்பி கேட்குறாரு, பாத்தியா யோபுவை, நீ என்னென்னவோ பண்ணியோ அவனை ஒன்றும் பண்ண முடியல. இப்போ தூதர்களாக வைப்பான், ஃபஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்சிட்டான் போல யோபு, சக்ஸஸ் பண்ணிட்டான். இப்படி பார்த்தா யோபு பருவோட அப்படியே இதை பண்ணி இப்படி உட்காந்துருப்பார். இப்போ செகண்ட் ரவுண்ட் போகிறான், திருப்பி போகிறான், பார்த்தா அதையும் ஜெயிச்சிட்டாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் சொல்கிறது ஒரு உதாரணம். இப்போ யோசிச்சு பாருங்க, யோபு மரித்து, இது வந்து நான் சொன்ன உதாரணம், யோபு பரதேசி தான் போயிருப்பார், பரலோகத்துக்கு போக மாட்டார். சரியா? அவர் இப்போ போக இருக்க மாட்டார், போவாங்க எல்லாரும். இப்போ அவர் பரதேசியில் தான் இருப்பார். அப்படி யோபு பரலோகத்துக்குள்ள நுழையிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ யோபுன்னு சொல்லி அப்படி நுழையும் பொழுது, யோபு வரும்போது டோட்டல் பரலோகமாக அப்படி பார்க்கும் பார்க்கும் இவனை தாண்டா ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், இவன் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சவன். அப்படி டோட்டல் பரலோகமும் பார்க்கும் பொழுது அப்படியே யோபு நடந்து வருவார். அவர் கிட்ட வரும்போது இயேசு சொல்வார், இவன் தான்ப்பா ஜெயித்தவன், ஜெயம் கொண்டவன், இவனை பிசாசாலேயே ஒன்றும் பண்ண முடியலப்பா, நமக்காக உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்தவன். அந்த இடத்துல உங்க பேரை சொல்றார் பாருங்க, அதற்கு பேர் தான் பேரை பெருமைப்படுத்துதல். நம்ம பேரை கர்த்தர் உண்மையா பெருமைப்படுத்துறது எங்கன்னா சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக. ஏன்னா அவர் அழிவில்லாதவர். அவர்கிட்ட சொல்லிட்டா அவர் மறக்க போறதில்லை. நீங்க சொல் பேர் வேற யாருக்கிட்ட சொன்னாலும் மனுஷன் மறந்துடுவான். உங்க பேர் மறக்கப்பட்டு, அதை விட கொடுமை, ஒரு வேளை அவன் ஞாபகம் வச்சிருப்பான், நாளைக்கு அதே மனுஷன் உங்க பேரை திட்டுவாடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு புகழ்வான், நாளைக்கு திட்டுவான், நாளன்னைக்கு திருப்பி புகழ்வான். அவன் கேட்கறத நீங்க கொடுத்துட்டா நீங்க உங்களை மாதிரி நல்லவன் இல்லை, வள்ளல் இல்லை, இவரை மாதிரி அவ்வளோ பெஸ்ட் பர்சன் இல்லைம்பான். ஒருவேளை நீங்கள் அவன் கேட்டதை கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா உங்களை அவனே திட்டிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனுஷன் உயர்த்துவதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தாழ்த்துவதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட இயேசு சொல்றாரு, இவன் தான் யோபு, எல்லா பாடுகளையும் ஜெயித்தவன், பத்து பிள்ளைகளை நமக்காக இழந்தவன், நம்ம சோதிக்கப்படும் பொழுது அந்த சுத்த பொன்னாக விளங்கினவன், தன் சரீரம் முழுவதும் பருக்களுக்காக ஒப்பு கொடுத்தவன். அவ்வளவு செஞ்சும் ஒரு வார்த்தை நம்ம பத்தி தப்பா பேசலப்பா. அப்படியே இவனை பத்தி சொல்ல சொல்ல கோடான கோடி பரிசுத்தவான்கள், கோடான கோடி தூதர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக அப்படி யோபு வெண்வஸ்திரம் தரித்து அப்படி நடந்து வர்றாரு. அந்த வாக் பண்ணி அப்படி வருவார் பாருங்க, அதற்கு பேர் தான் பேரை பெருமைப்படுத்துதல். நிஜமான பேரை பெருமைப்படுத்தல்ங்கிறது அங்கதான் இருக்கு. இப்ப கர்த்தர் உங்களுக்கு எனக்கு பார்த்து சொல்றாரு, உன் பேரை பெருமைப்படுத்துவேன். இது உங்களுக்கு எனக்கும் வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு எனக்கும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்முடைய காலம் யாரு, நம்ம முற்பிதாக்கள் யாரு, நம்ம அப்பாக்கள் யாரு நமக்கு நல்லா தெரியும். நம்மளையெல்லாம் வீட்டில் சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அப்படி இருந்த நம்ம பேரை பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக இயேசு சொல்றார் பார்த்தீங்களா? இது எதனால வந்தது? இப்போ எடுத்துக்கோங்க, இஸ்ரவேலருடைய பெயர் அங்கே வருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆபிரகாமுடைய மாம்ச சந்ததி அவங்க வரும்போது சொல்லலாம் நியாயம். உங்களுக்கும் எனக்கும் எப்படி? நம்முடைய முற்பிதாக்கள் எங்கே அப்படி இருந்தாங்க? அவங்க என்ன தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாக இருந்தாங்க? எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த ஆசீர்வாதம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட அந்த ஆசீர்வாதம் புறஜாதியாரைய நமக்கு வருவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருந்தது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக. அது பரலோகத்தில் வந்து அந்த பேர் பெருமைப்படுத்தப்படுகிறது.